வணக்கங்க, எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? வாங்க, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி கொஞ்சம் வெங்காயம் வைக்கலாம் அப்படின்னு சொல்லி தாங்க அதுக்கு மண் கலவை ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வெங்காயமும் கொத்தமல்லியும் போடலாம் அப்படின்னு சொல்லி. ஏற்கனவே நம்ம தக்காளி செடி வச்சோம் இல்லைங்களா, மண் கலவை அது இது அந்த இதுவும் கொஞ்சம் இருந்ததுங்க மீதி. சரி, அதே மண்ணில் நம்ம இன்னும் கொஞ்சம் கலந்து ஆட்டெருவு, இந்த கொய்யாத்தழை இலை எல்லாம் காஞ்சதெல்லாம் இருந்ததுங்க. ஏற்கனவே நம்ம அந்த கலந்து வச்சதுலேயே மண்புழு ரெண்டு ரெண்டு மூணு இல்லைங்க, ஒரு நாலஞ்சாட்டம் மண்புழு நான் பார்த்தேங்க. அதில் கொட்டைக்குள்ளேயே அது இருந்ததுங்க. பார்க்கலாம், நான் அது கலக்கக்குள்ளே இருந்ததுன்னா நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேங்க. சரி, கொஞ்சம் தான் இருக்குன்னு சொல்லி நான் கையிலேயே கலக்கி விட்டுட்டேங்க. ஏதாவது கட்டி கல்லெல்லாம் இருந்ததுன்னா பொறுக்கிட்டு அப்படியே நான் கையிலேயே கலக்கி விட்டுட்டேங்க. இது நமக்கு இந்த மண்கலவை வந்து என்னென்னாங்க, நம்ம இந்த காஞ்ச இலை போடுறோம் இல்லைங்களா, காஞ்ச இலை போடுறதுனால பாருங்கள் அந்த மண்புழு வந்துருச்சு பாருங்கள். ஏற்கனவே நான் போட்ட இந்த காஞ்ச இலையெல்லாம் போட்டமாவே மண்புழுவெல்லாம் உருவ உருவாகுங்க. நம்ம காஞ்ச இலையெல்லாம் போடுறதுனால நமக்கு இருக்கிற பயனே அதுதாங்க. மண்புழு வந்து அது தானாகவே உருவாகுங்க. நம்ம காஞ்ச இலை போட்டு அந்த இதில் இது பண்ணக்குள்ள மண்புழு வந்து அது ஈரப்பதம்லாம் இருக்குது இல்லைங்களா, அது தானாகவே மண்புழு உருவாயிருங்க. மண்ணுமே ஈரப்பதமாகவே இருக்குங்க. இப்போ வெய்ய காலம்னாலும் ரொம்ப வாடக்கூடாதுங்க, செடி கொஞ்சம் ஈரப்பதமாகவே வச்சுக்குங்க அந்த நம்ம காஞ்ச இலை போடுறதுனால. அதே மாதிரி கொஞ்சம் நம்ம குளிர்காலம் மழை காலம்னாலும் தண்ணி அதிகமாக தேங்காத பார்த்துக்குங்க. நமக்கு அந்த காஞ்ச இலை போட்டோம் அப்படின்னாவே ரெண்டு காலத்துலேயுமே அது வந்து நமக்கு செடிக்கு உண்டான தேவையான இதை நல்லா அது வச்சுக்குங்க. அப்புறம் அந்த இலையே ரொம்ப காஞ்சி அப்படியே தண்ணி ஊற்றுறோம் இல்லைங்களா, அதே ரொம்ப மக்கியும் நமக்கு அதுவே ஒரு உரமாகவும் மாறிடுங்க நாள்பட நாள்பட. அப்படியே அந்த மண்புழுவுக்கே அது வந்து நல்லா உரமாயிருங்க. இன்னும் இருக்க இருக்க நிறைய மண்புழு வைக்க ஆரம்பிச்சிருங்க. அதுவே நமக்கு அந்த மண்புழு உரமும் நமக்கு வந்து செடிக்கு போட்ட மாதிரி அதுவே உருவாக்கிக்குங்க. நம்ம போடுறோம் இல்லைங்களா அந்த மண், அந்த மண்ணில் இருக்கிற சத்து வந்து அப்படியே இருக்கிற மாதிரியே பாதுகாக்குங்க. அந்த காஞ்ச இலை போட்டோம் அப்படின்னா அந்த மண்ணில் இருக்கிற சத்து அப்படியே இருக்குங்க. அதை வந்து அப்படியே அது பாதுகாக்குங்க. அதே மாதிரி மண்ணும் இறுகாதுங்க. ஒரு இடத்த பார்த்தா அப்படி மண் இறுகி போயிடும் இல்லைங்களா, அந்த மாதிரி மண் இறுகாதுங்க. இது நல்லா மண் பொல பொலனே இருக்குங்க. நம்ம அந்த காஞ்ச இலையை போட்டோம் அப்படின்னாவே மண் நல்லா பொல பொலனே இருக்குங்க. மண் வந்து இறுகி போகாதுங்க. நம்ம வீட்டில் வச்சுருந்தோம் இல்லைங்களா வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம் அது முளைச்சே வந்துருச்சுங்க. அது ஒரு நாலஞ்சு நாள் ஆகிப்போச்சு. நாங்களும் இன்றைக்கி ஊனலாம் நாளைக்கு ஊனலான்னு அது இவ்வளோ பெரிய செடியாகவே வீட்டில் இருந்தே வளர்ந்துருச்சுங்க. சரி அப்படின்னு சொல்லி இன்றைக்கி தான் அதெல்லாம் ரெடி பண்ணலான்னு பண்ணணுங்க.
அந்த பெரிய வெங்காயத்தை ஒன்று ஊனி விட்டுட்டுங்க நடுவெல்லாம். சரி அது முளைச்சி வந்தது ஏன் வேஸ்ட்டு பண்ணுவானே அப்படின்னு. அப்புறம் அதுக்கப்புறம்லாம் நம்ம குழம்புக்கு வாங்கிட்டு வரோம் இல்லைங்களா சின்ன வெங்காயம், அதையே ஒரு வாரம் வச்சுருந்தோமா கொஞ்சம் எப்படி காஞ்சமாக சின்ன வெங்காயமாக இருக்குது இல்லைங்களா, அதை பார்த்து பொறுக்கிட்டு வந்து வச்சுக்கிறது தானுங்க. அப்படியே ஊனி வச்சோம் அப்படின்னா இதில் நம்ம வெங்காயம் அறுவடை எடுக்கிறோமா இல்லையா தெரியலிங்க. அறுவடை வர்றது நம்ம இந்த சின்ன பாக்ஸில் வச்சு நம்ம எவ்வளோங்க அறுவடை வந்துட போகுது. ஆனால் வெங்காயத்தாளாக பயன்படுத்திக்கலாங்க. நான் எப்போவுமே வெங்காயத்தாள் வந்து பயன்படுத்துவேங்க. அதனாலேயே நான் ஒவ்வொரு பா இந்த மாதிரி ஒரு தொட்டிலேயே எதுலேயோ ஒன்று அடிக்கடி இந்த வெங்காயத்தை மட்டும் போட்டு அது ஈல்டு கொஞ்சம் தாங்க கிடைக்கும். பரவாயில்ல, ஓகே, நமக்கு வெங்காயத்தாள் கிடைக்கிது இல்லைங்களா. அதனால் நான் எப்போவுமே இதை வைப்பேங்க. ஒவ்வொரு தொட்டியில் ஒரு மூணு நாலு ஊனி விட்டுருவேங்க. சரி இப்போ இந்த ஒரு பாக்ஸ் ஒன்று பெருசாக கிடச்சிது அப்படிங்கிறதுக்காக இது பாருங்கள் மண்புழு, சரி இதுலேயே போட்டுடலாம் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் வெங்காயம் அதிகமாகவே போட்டிருக்கேங்க. இடம்லாம் இல்லாதவங்க இந்த மாதிரி இதில் தாங்க அப்புறம் பயன்படுத்தி, காடு இருந்தது அப்படின்னா அதில் போட்டு விட்டோமா நம்ம வீட்டு தேவைக்கு போதுங்க. நீங்கள் காடு இருக்கவங்கெல்லாம் அதிகமாக யாரும் இந்த மாதிரி வெறும் உரத்தை போட்டு போட்டு அவங்கவுங்களுக்கு என்ன இதுவோ அதை தான் அண்ணுக்கிறாங்க. அவங்க தேவைக்கு கூட அவங்க பார்த்தா நிறையா பேர் வச்சுக்கவே மாட்டேங்கிறாங்க. அவங்க கடையில் தான் வாங்கிட்டு இருக்காங்க. சரி அடுத்த இதில் கொஞ்சம் கொத்தமல்லி, இந்த கொத்தமல்லி போட்டிங்க அப்படின்னா ரொம்ப அதிகமாக போடாதீங்க, கொஞ்சம் கேப் விட்டு விட்டு போடுங்க. அது வந்து ஏன்னா ஃபஸ்ட் டைமு ட்ரை பண்ணுறீங்க அப்படின்னா ரொம்ப அடம்பாக போட்டிங்கன்னா அது கொஞ்சம் முளைச்சி வரக்குள்ள அது வரக்குள்ள கொஞ்சம் சிரமமாக இருக்குங்க, வராது. உங்களுக்கும் கஷ்டமாகி போயிடும், என்னடா போட்டு வரவே இல்லையேன்னு. இந்த மாதிரி கொஞ்சம் கேப் விட்டு கொஞ்சம் புழக்கமாக போடுங்க. புழக்கமாக போட்டிங்க அப்படின்னா நல்லா அது எந்திரிச்சு வரத்துக்கு முளைச்சி வரத்துக்கு முளைப்பு திறன் நல்லா இருக்குங்க. அதனால் நீங்கள் போடக்குள்ள கொஞ்சம் கேப் விட்டு போட்டு பாருங்கள். நான் அது ஒரு வெந்தயக்கீரை போட்டிருக்கிறேன், காமிக்கிறேன் பாருங்கள். கேப் விட்டு போட்டது அது எப்படி வந்திருக்குன்னு சொல்லி பாருங்கள். இப்போ தான் தக்காளி செடி நெட்ட மாதிரி இருக்குதுங்க. அதுக்குள்ளே தக்காளி செடி மலை மலைன்னு நல்லா வளர்ந்துருச்சுங்க. அதுவும் நம்ம அந்த ஆட்டு எருவு அந்த காஞ்ச தழையெல்லாம் போட்டோம் இல்லைங்களா, வேருன்னா அது எவ்வளோ மண் போட்டாலும் அதுக்கு மேலே வேருங்க. சூப்பராக வேர் விட்டு நல்லா வருதுங்க. ஆரோக்கியமாகவும் இருக்குங்க செடி. நான் சொன்னேன் இல்லைங்களா, அதுதாங்க இந்த இது. இந்த வெந்தயக்கீரை பாருங்கள், அதில் தக்காளி செடியிலேயே ஊடு பயிராக போட்டிருக்குங்க. சரி அது வரத்துக்குள்ளே இது என்னங்க ஒரு பத்து பாஞ்சு நாள் அறுவடை தான். சரி உடனே நம்ம ஒரு பொரித்து ஒரு பொரியல் பண்ணிக்கலாங்க. இல்லையா பருப்பு வச்சோமா பருப்பில் போட்டுக்கலாங்க. அதனால் பாருங்கள் அதிலையே தக்காளி செடி வச்சு அந்த இதுலேயே போட்டு விட்டுட்டேங்க. இது கொஞ்சம் கேப் விட்டு போட்டோம். இப்படி இருக்கிறதெல்லாம் நம்ம ஊடு பயிராக போடக்குள்ள ரொம்ப நெருக்கமாக போட்டோம் அப்படின்னா அது வராதுங்க. பாருங்கள் அந்த ஒவ்வொரு இதுக்குமே எவ்வளோ எவ்வளோ கேப் இருக்குன்னு பாருங்கள்.
இப்படி போட்டோம் அப்படின்னா முளைச்சி வர்றதும் நல்லா வருங்க. எதுவும் முளைப்பெல்லாம் இல்லாத போகாது. நான் குழம்புக்கு வாங்கிட்டு வரேன் அதே வெந்தயத்தை தாங்க போட்டு விட்டேன். சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். இது இந்த இதில் வந்து பார்த்திங்கன்னா நான் அந்த வாங்கிட்டோம், குழம்புக்கு வாங்கிட்டு வந்தது தாங்க. கொடை மிளகா, ப பஜ்ஜி மிளகா இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதை தான் ரெண்டு காய் எடுத்து காய வச்சுருந்தேங்க. அதை தான் போட்டேங்க விதை. எல்லாம் சூப்பராக முளைச்சி வந்துருச்சுங்க. இதுலேயே தானாகவே ரெண்டு மூணு தக்காளி செடி, அப்புறம் ஒரு வல்லாரைக்கீரை துளுண்டு ஒரு இடத்த கிடச்சிதுங்க. அது கொஞ்சம் காஞ்சும் போச்சு. சரி ஓகே அப்படின்னு கொண்டு வந்து வச்சேன். அது கூட பாருங்கள் நல்லா வந்துருச்சு. எனக்கு ஒரு ஆச்சரியமாக இருந்ததுங்க. சரி வர்றது வரட்டும். இதில் கொஞ்சம் பில்லும் இருக்குங்க. சரி எது என்னன்னு தெரியல, கொஞ்சம் செடியெல்லாம் பெருசானால் தான் தெரியும் அப்படின்னு சொல்லி நான் அதை அப்படியே எல்லாத்துக்கும் தண்ணி ஊற்றி வளர்த்திட்டு இருக்கேங்க. போதுங்க, நம்மளோடைய தேவைக்கு நம்ம என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணி வச்சுக்கலாம் இல்லைங்களா. இந்த கொடை மிளகாயில தான் அவ்வளோ சத்து இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. அதனால் முடிஞ்சால் நீங்களுமே கூட அது சின்ன பாக்ஸ் மாதிரி இருந்தால் கூட போதுங்க. நான் அதை எடுத்து வைக்கக்குள்ள காமிக்கிறேங்க. இன்னும் ஒரு பத்து நாளையில் செடி பெருசாயிரம்னு நினைக்கிறேங்க. அதை நான் எடுத்து வைக்கக்குள்ள இன்னொரு வீடியோவில் காமிக்கிறேங்க. இங்கே பாருங்கள், நம்ம தக்காளி செடி பூ வந்துருச்சு பாருங்கள். இப்போ தான் வச்சு விட்ட மாதிரி இருக்குதுங்க. அதுக்குள்ளே பாருங்கள் பூ வந்துருச்சு. அதுக்கு நம்ம ஒரு சின்னதாக ஒரு பந்தலும் போட்டாச்சுங்க. கொஞ்சம் இடமும் இல்லைங்களா, நான் வேறு காம்பவுண்டு மேலெல்லாம் கொண்டு வந்து வச்சுருக்கேங்களா. சரி அப்படியே ரெண்டு மூணு குச்சி ஊனி எல்லாம் போட்டு கட்டி வச்சுருக்கேங்க. சரி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி நம்ம வெங்காயம் வச்சதையும் தூக்கிட்டு இருந்து இங்கே வச்சுட்டுங்க. இங்கே பாருங்கள் பச்சை மிளகா, நம்ம வீட்டில் எப்பயும் இருக்கிறது ஒரு பச்சை மிளகாங்க. போதுங்க. சொரக்காய் செடி, பச்சை மிளகா செடி, அப்புறம் கொத்தமல்லி கீரை, வெங்காயம். இதே இந்த கொத்தமல்லி கீரை போட்டேன் இல்லைங்களா, இதுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு ஏதாவது மூடாக்கு மாதிரி போட்டிங்க அப்படின்னா நல்ல அதோட முளைப்புத்திறன் வந்து நல்லா இருக்குங்க. தண்ணி ஊற்றக்குள்ளையுமே நம்ம இது மேலே ஊற்றினமாவே போதுங்க. அது கொஞ்சம் ஈரப்பதமாகவும் வச்சுக்குங்க, நல்லாவும் முளைச்சி வருங்க. இது பாருங்கள் ரெண்டாவது பேச்சு இது சொரக்காய் செடிங்க. அது ஃபுல்லாக கொய்யா மரம் எல்லாம் வளர்ந்து போய் கிடந்தது இல்லைங்களா, இது ரெண்டாவது பேச்சு. இது இதுவுமே பூ வச்சு காய் பிஞ்சு வச்சுருக்குங்க. இன்னும் ஒரு அறுவடை கூட பண்ணலை. அடுத்த அறுவடை இதில் தான் வரும்னு நினைக்கிறேங்க. பார்க்கலாங்க. போதுங்க, நம்ம வீட்டு தேவைக்கு இவ்வளோ இவ்வளோ வச்சுருக்கோம். போதும் இல்லைங்களா. புதினா கீரை ஒரு இதில் எல்லாம் வச்சுருக்கேங்க. அதனால் அது ஒன்றும் பச்சை மிளகாயாகட்டும் எல்லாம் ஒரு சின்ன சின்னதாக நம்மளால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிக்கலாம் இல்லைங்களா. இது வாட்டர் ஆப்பிளுங்க பாருங்கள். இது அந்த ஆட்டு எருவு போட்டதுனால நல்லா இந்த இதெல்லாம் புது இலைங்க எல்லாம் வந்திருக்குங்க. சேனல் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சேனலுக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க.